ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமः. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதஜே சர்வ வித்யானாம் ஸ்ரீதட்சிணாமூர்த்தயே நமோ நமः. நமோ பகவதே மேதா தட்சிணாமூர்த்தயே. விஸ்வேஸ்வரசமாரம்பாம் சிவலிங்காச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அகுரோர்வக்ரஜே ஜகதோ பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரः. சத்குரு பாதாரவிந்தாभ्या நமோ நமः. அச்சிந்தபக்தரூபாய நற்குணாத்தஜே நமோ நமः. கம் கணானாம் துவா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமஸ்ரவஸ்ரம்மணோதிபஸ்ய ஜசாதனம் ஸ்ரீ மகாகணாதிபதே நமோ நமः. அகிருஷ்வேண சமாயுதைः காலே ஹரித்தமாபன்னைः இந்திராயாதி சகஸ்ரயுக அக்னேர்விப்ராஷ்டிவசனः வாயுஸ்வேதசுகர்தः சம்வத்சரோ வியோகம் சுப்பிரமணியோகம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அஸ்வினா பிராதர்வஹம் பூஷணம் பிரம்மணஸ்பதிம் பிராதः சோமமுதவృత్ரஹம் ஹுவேம பிராதர்திதம் வஹமுக்ரஹம் ஹுவேம வயம் புத்திரமதிச்சார்யோ விஜமுதவதன்னः வஹ பிரணோதனயகோபிரஸ்வைः வஹ பிரணயபினர்வந்தஸ்யாம உதேதானீம் பகவந்தஸ்யாம உதோதிசாமகவன் சூரியஸ்ய வாஹும் அஸ்து தேவாः தேன வயம் பகவந்தஸ்யாம தன்வாவக சர்வ இஜ்ஜோஹவீமே சனோ பக புரஜேதாபவேக சமத்படா ஜோஷுஷோ நமந்த ததிக்ராவே வசுஷஜே பதாய அர்வாசீனம் வசுவிதம் வஹன்னிர்கோமதிர்ன உஷாஷகா வீரவதி சதமுஷந்து பத்ராः ऋतन्तहाना विस्मतः प्रवीणाः यूपादो सदा शान्तिः शान्तिः. ॐ लं नमस्ते गणपतये. त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि, त्वमेव केवलं कर्तासि, त्वमेव केवलं कर्तासि, त्वमेव केवलं धर्तासि, त्वमेव केवलं धर्तासि, त्वमेव सर्वं कल्पितं ब्रह्मासि, त्वं साक्षादात्मासि नित्यं. ऋतं वस्मि, सत्यं वस्मि. अवत्वमाम् अववक्तारम् अवश्रोतारम् अवदातारम् अवदातारम् अवांसारमवशिष्यम् अवपुरस्ताद् अवदक्षिणात्.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
ஸ்வேதாபிதானாய நானாகமவிதாயினே கல்பதருவே கல்யாண குருவே கோயில் வாரந்தோறும் ஸ்தல விருட்சம். ஒரு ஆலயம், எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் ஸ்தலம், மூர்த்தி, தீர்த்தம் மூணு ரொம்ப விசேஷம். ஸ்தலம் வந்து தோரணமலை, மூர்த்தி வந்து ஸ்ரீ முருகன், தோரணமலை முருகன் ஸ்தலம். தீர்த்தம் வந்து சுனை தீர்த்தம். அடுத்தபடியாக வந்து விருட்சம், ஸ்தல விருட்சம். அதுவும் வல்லப விநாயகருக்கு பின்புறமாக அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்து காட்சியளிக்கக்கூடியது. இந்த மரத்துக்கு வாரந்தோறும் இந்த பூஜையில கலந்துக்கிட்டோம்னா நம்மகிட்ட உள்ள நோய் நொடிகள் எது இருந்தாலும் இந்த காற்றை சுவாசிச்சாலும் சீக்கிரமா விலகும். திருமணம் ஆகாம யாரும் இருந்தீங்கன்னா ஒரு பத்து வாரம், பதினோரு வாரம், இல்லை இருபத்தோரு வாரம் தொடர்ச்சி அந்த பூஜையில கலந்துக்கிட்டீங்கன்னா சீக்கிரமா திருமணமாகும். குழந்தை பேர் இல்லாதவருக்கு சீக்கிரமா கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவி அனைவரும் நல்ல உயர்கல்விக்கு போகலாம். அதனால வாரந்தோறும் இந்த பூஜையில கலந்துக்கங்க. இந்த பூஜை முடிஞ்ச உடனே சப்த கன்னிகைக்கும் சுனைகளுக்கும் பூஜை நடந்து இருபத்தேழு நட்சத்திர வழிபாடு, சூரிய வழிபாடுலாம் நடக்கும். எல்லாரும் இந்த பூஜையில கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்ப எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணிட்டு தலையில அஞ்சு முறை கொட்டுக்கோங்க. சுக்லாம்பரம் எல்லாரும் தலையில சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஜே சர்வ விக்னோபசாந்தை. இடது கீழே வலது மேல இந்த ஷேப்ல வச்சுக்கோங்க. உங்களுடைய பெயரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான தொழிலில் முன்னேற்றம் வேணும், குழந்தைகளெல்லாம் நல்ல முறையில் படிக்கணும்னு சொல்லி திருமணமான சீக்கிரமா திருமணமாகணும், என்ன பிரார்த்தனை இருந்தாலும் மனசார வேண்டிக்கங்க. கண்ணை மூடி. சர்வேஷாம் சர்வபக்ஷ மகாதனானாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுகு ஆரோக்கியதா சித்தியர்த்தம் தர்மார்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் சந்திரார்க்க வம்சாபிவிருத்தியர்த்தம் மகாகணன்யே நமோ நமः. சர்வ அனுகூல்ய கிருபாகடாட்சேண சித்தியர்த்தம் வல்லப விநாயக சுவாமினः கிருபாகடாட்சேண சித்தியர்த்தம். எல்லாம் கண்ணை திறந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ பூஜனை. சர்வமகாமங்கள சுரூபிண்யே நமோ நமः. கரண்யே நமாஹாம் பலவிகரண்யே நமாஹாம் பலப்பிரமதமன்னே நமாஹாம் சர்வபூததமன்னே நமாஹ மனோமன்னே நமோ நமாஹ இச்சாசக்திभ्यो நமः ஞானசக்திभ्यो நமः கிரியாசக்திभ्यो நமः ஆதிசக்திभ्यो நமः பராசக்தி ஸ்வரூபிண்யாः ஸ்ரீ மகாபரமேஸ்வரம்பிகாய நமோ நமः. சிவஸ்வரூபः தேவதாभ्यो ருத்ரஸ்வரூபः தேவதாभ्यो நமோ நமः. நானாவித பரிமளமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. யோ வேதாதோஸ்வரோ புரோக்த வேதாந்தே ச பிரதிஷ்டிதः தஸ்ய பிரதலேனஸ்ய யப்பரஸ்ய மகேஸ்வரः. பூஹி பிரஹமாயுக்தம் நாகவல்லி தலயோர்தம் கற்பூர்ணசூர்ணசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிரஹ்யதாம். கதலீபல தாம்பூல நாரிகேல அமிர்தோ குலோபஹார நைவேதனம் நைவேதயாமி. தூபம் மாக்ராபயாமி. தூர்வானந்தர கதலிபல தாம்பூல நைவேதனம் நைவேதயாமி. கற்பூர ஜோதிஹ. ஓம் மகா நமஸ்தே அஸ்து பகவன் ஸ்வராஜ மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய தே நமோ நமः. மங்களப்பிரதாயின்யே மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ மாங்கல்யம் தேஹிமே சதா. சிவஸ்வரூப பராசக்தி ஸ்வரூப தேவதாபியோ நமோ நமः. குங்குமம் எடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே எல்லாரும் அங்க வாங்க. சப்த கன்னிகைகளுக்கு சிறப்பு பூஜை நடக்கும். அடுத்து நட்சத்திர வழிபாடு பூஜை நடக்கும். எல்லாரும் எல்லா பூஜையிலும் கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மகாஜாம்யஹம் அபூதிமசமிருத்யுஞ்ச சர்வாம் நன்னமே கிரகாத் கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாம் கரேஷணேம் ஈஸ்வரேஹம் சர்வபூதானாம் தாமிஹோ பக்வஜே ஸ்ரீயம் மகாதேவின்யே நமோ நமः. சப்தமாத்ருகா தேவின்யே நமோ நமः. திவ்யபரிமளமங்களஹர கற்பூர ஜோதிகம் தர்சயாமி. சர்வஸ்யார்த்தே சர்வததுர்த்தே சர்வதேமேவாப்னோதி சர்வம் சதா சதவாசோ யத்ரவோ நதி வீஜத்வாதா சத்யமுதேன வித்ம சர்வாதாவசதேவ தேவதா தேசாமூர்ணப்ரியாசக பவதேஹேடோ வர்ண நமோ விரவயஜ்ஞே விரீமஹே ஹவிர்பிः க்ஷயன்னஸ்மவ்யமகிருதோ ராஜசேனா
ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களாம் கொஞ்சம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
அடுத்த ஆள், அடுத்த ஆள்.
ஐயா சுத்தி நின்னா அவங்க கும்பிடுற மாதிரி இருக்கும்.
கும்பிடுங்க அப்படி.
முன்னாடி வாங்க
அடுத்த அடுத்த அடுத்த
ஐயா, முன்னாடி ஐயா, பிள்ளைங்களை அப்படியே பாருங்க, நீங்களே நிக்க சொல்லுங்க பாருங்க. முன்னாடி
தோரணமலை முருகன் ஆலயத்தில் வாரந்தோறும் சிறப்பு பூஜை நடைபெற்று வருகின்றது.
ஐயா ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க தான் வர சொல்லுங்க கொஞ்சம்.
இந்த வார பூஜையும் சிறப்பான முறையில் நடைபெற்றது.
அம்மா பெரியவ கொஞ்சம் முன்னாடி முன்னாடி பிள்ளைகளை கொஞ்சம் நிப்பாட்டுங்க
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் சரியாக காலை ஏழு மணி அளவில் பூஜைகளானது நடைபெறும்.
கொஞ்சம். ஆ பிள்ளைங்க பின்னாடி நின்னு முன்னாடி பிள்ளைகளை கொஞ்சம் முன்னாடி.
பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல தோரணமலை முருகனை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாருமே சும்மா லைட்டா ஒரு கிண்டு கிண்டி ரெடி ஆயிட்டாமா? ரெடி ஆயிட்டா இன்னும் கொஞ்சம் வேகணும்.
பத்து நிமிஷம் ஆகும்.
ஆ
பத்து நிமிஷம் ஆகும்.
இது முடியும் போது நமக்கு முடிஞ்சிடும். இல்லை இறக்கி வச்சாலும் பரவாயில்ல, கடைசி நேரத்தில் ஒரு தீ அணைச்சிட்டு கூட நிப்பாட்டி. இனிமேல் அடுத்த வாரம் அப்படி பண்ணுங்க, சீக்கிரமா ஆரம்பிக்கும். இன்னைக்கு லேட்டா ஆரம்பிச்சிருக்கு.
உள்ள பக்தர்கள் அனைவரும் இப்பொழுது சிறப்பு பூஜை நடைபெற்று வருகின்றது. சூரிய நமஸ்காரம். எல்லோரும் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கங்க. பொங்கல் வழிபாடு நம்மளுடைய தமிழர்களுடைய பழமையான வழிபாடு. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள். அந்த அன்றைய தினம் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தால் ரொம்ப சிறப்பு. எல்லோரும் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை மனசார வேண்டிக்கங்க. சூரிய நமஸ்கார தேவதாபியோ நமோ நமः. கற்பூர ஜோதிகம் தரிசயாமி. சர்வஸ்யாப்தே சர்வசதுர்த்தே சர்வதேமேவாப்னோதி சர்வம் ஜெயதி. பாஸ்கராய வித்மஹே மகத்யுதிராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். அஸ்மத்த தேவதாபியோ நமோ நமः. குலான்னமிருதமஹ நிவேதனம் சம்ரக்ஷயாः. கற்பூர ஜோதிகம் தரிசயாமி.
தனிப்பெரும் தலைவனாகிய கந்த கடவுளே நமது சொந்த கடவுள். இவர் கலியுக வரதன்.
இயற்கை வழிபாடான சிறப்பு பூஜை மற்றும் நம்முடைய ஆலயத்தில் இருபத்தேழு நட்சத்திர மரங்களுக்கான மரங்கள் வைக்கப்பட்டுள்ளது. அந்த மரங்களுக்கான சிறப்பு பூஜை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பூஜை முடிந்தவுடன்.